கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் Habakkuk 3ஆம் அதிகாரம் 17-18 வசனம். அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாம போனாலும், ஒலிவமரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாம போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களிகூருவேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது எல்லாமே எதுவுமே பலன்கள் உலக ரீதியான ஆசீர்வாதம் இல்லாத பட்சத்தில் கர்த்தரோடு மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அத்தி மரம் வந்து துளிர் விடாம போனாலும் சரி, எல்லாமே ஒரு உலக ரீதியான ஆசீர்வாதங்கள் தான். ஒரு ஒலிவ மரம் பலன் கொடுக்காம போனாலும் சரி, ஆட்டுல ஆட்டு குட்டி இல்லாம ஆடு பெருக்கம் ஆடெல்லாம் அழிஞ்சு போனாலும் சரி, மாடு அழிஞ்சு போனாலும் சரி, எல்லாமே போனாலும் அந்த கர்த்தருக்கு மகிழ்ச்சியா இருப்பேன்னு சொல்றாரு. அப்போ அவரு இந்த நமக்கு உலக ரீதியான சில ஆசீர்வாதங்கள் இருக்கு நம்மள்ட்ட இருக்கனால நம்ம மகிழ்ச்சியா இருக்கனால, உலக ரீதியான சில ஆசீர்வாதம் இருக்கு அதனால கர்த்தருக்கு மகிழ்ச்சியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லதை விட, அது இல்லாட்ட கூட நான் கர்த்தரை ஆராதிப்பேன். ஏன்னா இந்த உலக பொருள் வந்து ரெண்டாவது தான். தேவனுக்கு அவரோடு நான் சந்தோஷம், அவருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறது இந்த உலக பொருள் என்னை தீர்மானிக்காது அப்படின்னு அவர் சொல்றாரு. நம்ம இந்த வேலையில நம்மளும் பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆள் வந்து அவங்க இப்போ இதே இது அத்திமரம் துணையோட இந்த மாதிரி உலக ரீதியா கஷ்டத்துல ஒருத்தர் இருக்காங்க, இந்த மாதிரி உலக ரீதியா குறைச்சல் ஒருத்தர் இருக்காங்கன்னா நம்ம எப்படி பார்ப்போம்? அவங்க ஏதோ பாவம் செஞ்சிருக்காங்க, கர்த்தர்ட்ட அடி வாங்கியிருக்காங்க, இல்லை ஏதோ அவங்க வந்து குறை உள்ளவங்க அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா அவங்களும் கர்த்தருக்குள்ள இருப்பாங்க, கர்த்தர் அவரோட இருந்துப்பாங்க. ஆனா உலக ரீதியா பாத்தீங்கன்னா பொருளாதார சில டைம் ஒரு குறைச்சல்ல போயிருக்கலாம். ஆனா கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பாங்க, கர்த்தர் அவங்களோட இருப்பார். நம்ம யாரையுமே ஒரு பொருளாதாரத்தை வச்சு இவங்க நம்ம தீர்மானிச்ச கூடாது. இவங்க கர்த்தரோடு இருக்காங்க, கர்த்தர் இவங்களோட இருக்காங்க அப்படின்னு தீர்மானிக்க கூடாது. ஏன்னா வேதத்துல பொருளாதாரம் வேற, தேவராஜ்யம் வேற. நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம உலகத்திலயுமே, நம்ம வாழ்ற உலகத்திலயுமே எல்லாம் அநேக ஆசீர்வாதங்கள் ஒரு இடத்துல போறோம், சபைகள்ல போறோம்னாலுமே நம்ம தேவனுடைய ஆசீர்வாதத்தை பொருளாதாரத்தை பார்ப்போம். இந்த நபர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கார், கர்த்தர் பயங்கரமா வச்சிருக்காரு. நம்ம அதே சர்ச்சிலேயே ஒருத்தன் சிறுமியானவங்க இருப்பாங்க. இதே மாதிரி எல்லாம் அத்தி பலநட்டு அத்தி மரம் எல்லாம் பலநட்டு போன மாதிரி, ஒலிவ மரம் பலநட்டு போன மாதிரி, ஆடு மாடு பலநட்டு போன மாதிரி இந்த பலனட்டு ஒரு நபர் அங்க இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி பார்ப்போம்? அவங்க இந்த கர்த்தருக்குள்ள இல்ல, கர்த்தர் அவங்க கைவிட்டார்ல, இது கர்த்தருக்கு பிளஸிங் இல்லை, அவங்க பாவம் பாவி இல்ல சாபம் இப்படி ஒதுக்கியிருப்போம். ஆனா யாருக்கு தெரியும், அவங்களுக்குள்ளும் கர்த்தர் இருப்பாரு. யோசேப்பு ஜெயில இருக்கும் கர்த்தர் அவங்களோட இருந்தாரு. அப்படி அவங்களோடையும் கர்த்தர் இருக்கலாம், இவங்களும் கர்த்தருக்கு மகிழ்ச்சியா இருக்கலாம். அதுதான் கர்த்தர் விரும்புவார். இந்த வேளையில் அப்படிதான் நம்ம நிதானிப்போமானால் எல்லாம் மாற்றுவோம். உலக பொருள்னால் நம்ம வந்து கர்த்தருக்குள்ள நம்ம சந்தோஷமா தீர்மானிக்க கூடாது. இந்த உலக பொருள் வந்து உலக ஆசீர்வாதம் என்ன கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்குது, கர்த்தருக்குள்ள இருக்கிறதுக்கு எனக்கு வந்து அதுக்கு சம்பந்தமே இருக்கக்கூடாது. நான் கர்த்தருக்குள் இருக்கிறேன். இந்த உலக பொருள் பலன் கொடுத்தாலும் கர்த்தருக்கு நன்றி, பலன் கொடுக்காட்டாலும் கர்த்தர் நன்றி. அப்படி ஒரு அறிக்கை பண்ணி கர்த்தர் வாழ்வோம். அதுக்கு அந்த மாதிரி ஜெபத்து அந்த மாதிரி நபரை கர்த்தர் விரும்புகிறார். இந்த உலக பொருள் மட்டும் வச்சு நம்ம வந்து கர்த்தர் நெருங்காம, இந்த உலக பொருள் தந்தாலும் சோத்திரம், அது பலனட்டு போனாலும் சோத்திரம், கர்த்தருக்கு நாம் மகிமையுண்டாக அப்படின்னு கர்த்தருக்கு மகிழ்ச்சியாக ஜனங்கள் தேடுகிறார். இந்த வேலையில் நம்ம எப்படி இருந்தாலும், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும், இந்த வேலையில் நம்ம ஒரு விஷயம் நம்ம நிதானிப்போம். சரி, எல்லாம் பாவம் மன்னிப்போம். பொருளாதாரத்தை வச்சு யார் யார் நம்ம வந்து அவங்க பாவியா இருக்காங்க, அவங்க குறைச்சல் உள்ளவங்க, தேவ அவங்களுக்கு சாபத்துல இருக்காங்க, இந்த மாதிரி நினைச்சு இந்த மன்னிப்பு கேட்போம். நம்மளும் கர்த்தருக்குள் உலக பொருளால கர்த்தர் நல்லா ஆசீர்வாதம் வந்திருக்காரு, எனக்கு என் வீடு அது நல்லா ஆசீர்வாதமா இருக்கு, கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றதை விட, எனக்கு கொடுத்துருக்கா சந்தோஷம், இது என்னோட போனாலும் சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு வல்லமைக்குள்ள வருவோம். அவனை கண்டிப்பாக தேவன் பூமியில் எல்லாவற்றிலும் சாட்சியாக வைப்பார். அவனை கண்டிப்பாக பயன்படுத்துவார். இந்த பூமியில பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அவங்கள அநேக ஜனங்களையும் பரலோகத்துக்கு வர்றதுக்கு ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் பயன்படுத்துவாராக. ஆமென்.